வல்லமை தாரும் தேவா, என்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, என்றே தேவை தானியேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தில் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பெல்சாத்சார் என்னும் தான் பெயரிடப்பட்ட தானியேலுக்கு ஒரு காரியம் வெளியாக்கப்பட்டது. அந்த காரியம் சத்தியமும் நீடிய யுத்தத்துக்கு அடுத்ததுமாய் இருந்தது. அந்த காரியத்தை அவன் கவனித்து தரிசனத்தின் பொருளை அறிந்து கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, தானியேல் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறவனாக இருந்தான். ஆண்டவர் மேலே நம்பிக்கை உள்ளவனாக இருந்தான். ஆண்டவர் சமூகத்தில் எப்பொழுதும் 3 வேளை அவன் என்ன பண்ணுறான், ஜெபிக்கிறவனாக இருந்தான். அந்தி சந்தி மத்தியான வேளையிலையும் அவன் ஆண்டவரை தேடுறவனாக இருந்தான். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறவனாக இருந்தான். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாதாமை வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொன்னது போல் அவன் அந்தரங்கத்தில் அவன் ஜெபிக்கிறத ஆண்டவர் மாத்திரம்தான் பார்க்குறார். மற்றவங்க பார்க்குற மாதிரி அவர் ஜெபிக்கலை. தனிமையில் அவர் ஜெபிக்கிறவராக இருந்தபடினால அவருடைய ஜெபத்தெல்லாம் கேட்டார். கேட்டு தானியேலுக்கு நடக்க போகிற எல்லா தரிசனங்களையும் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். ராஜாக்களுக்கு, அந்த நாட்களில் இருந்த ராஜாக்களுக்கு ஆண்டவர் கொடுக்குற தரிசனத்தை பாபிலோன் ராஜாவுக்கு தானியேல் தான் இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொன்னது தானியேல் தான். அதனால் அந்த நடக்க போகிற தரிசனத்தை சொன்னதுனால ராஜா வந்து அந்த ஊரில் இருக்கிற எந்த ஜோசியக்காரனும் எந்த ஒரு வானசாஸ்திரம் கணிக்கிற ஒரு மனுஷனாலும் சொல்ல முடியல. ஆனால் அந்த நாட்டில் அடிமையாக சிறைப்பிடிக்கப்பட்ட மனிதர்களில் ஒருவராக தானியேல் இருந்தார். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோன்னு ஒரு 4 பேர் யூத பரம்பரையிலேருந்து அந்த நாட்டில் அடிமையாக போய் அந்த ராஜாவால் பிடிக்கப்பட்டு அடிமையாக இருந்தாங்க. அந்த அடிமையாக இருந்த இந்த தானியேல் அந்த நாட்டில் சூசான் அரண்மனையில் அங்கே நிறைய அடிமைகளை கொண்டு வச்சுருந்தாங்க. அந்த அடிமைகளில் ஒருத்தர் தான் இந்த தானியேல். அப்போ இந்த தானியேலுக்குள்ளே ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. தானியேலை குறித்து பார்க்கும்போது அந்த தானியேல் அந்த ராஜா சொன்னான், நல்ல அந்த நம்ம ஊர் வாலிபர் மாத்திரம் இல்லை, இந்த யூதேயாவிலிருந்து நம்ம சிறைப்பிடிச்சிட்டு வந்தோம்ல, அதில் நல்ல வாலிபர்கள் யாருன்னா இருந்தால் அவங்களெல்லாம் என்ன பண்ணுங்க, ஒரு 3 வருஷம் நல்லா ஆகாரம் கொடுத்து நல்லா புஷ்டியாக வளரட்டும், அவங்களுக்கு இருக்கிற திறமையை வச்சு நம்ம ஏதாவது ஒரு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கும்போது இந்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ இந்த இவங்க 4 பேரும் என்ன பண்ணாங்க, அந்த கூட்டத்தில் சேர்க்கப்பட்டாங்க. நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போ ராஜாவுக்கு என்னென்ன பொருள் கொடுப்பாங்களோ, கறி மீன் இந்த மாதிரி இவருங்களுக்கு அதுமாரி கொடுக்குறாங்க. அப்போ தானியேல் சொல்கிறான் அந்த அந்த வேலைக்காரங்கிட்ட, அந்த அதிபதி, அந்த ஆண்டவர் அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட அதிகாரிகிட்ட, நான் ஒன்று சொல்கிறேன், என்கிட்ட கோவப்படாதீங்க. இந்த கறி மீன் வகை வஸ்துக்கள்லாம் எனக்கு என்ன பண்ணால் எனக்கு வேண்டாம். சாதாரண மரக்கறிகள், பருப்பு முதலான கறிகளை மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். ஐயோ, ராஜா கோவப்படுவார், அவர் வந்து இதெல்லாம் கொடுத்தா அதனால் அவர் நல்ல வஸ்து, நல்ல ஒரு சத்தான பொருளை தான் கொடுக்க சொல்லியிருக்காரு. கறி மீன் மாதிரி நல்ல சத்தான பொருள்கள்லாம் கொடுக்க சொல்லியிருக்காரு. அப்படின்னா, இல்லை இல்லை, நீங்கள் கொடுத்து ஒரு மாதம் எனக்கு கொடுத்து சோதிச்சு பாருங்கள், நான் எங்கள் உடம்பு நல்லா இருந்ததுன்னா திரும்பி எங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அதே கொடுங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி எல்லாருக்கும் கறி மீன் முட்டைன்னு கொடுத்தாலும் தானியேலுக்கு கொடுத்தது எதுன்னு கேட்டால் பருப்பு, சாதாரண மரக்கறிகள் தான். ஆனால் அதை சாப்பிட்டு ஒரு மாதம் கழித்து பார்த்தா மற்றவங்களை காட்டிலும் இந்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ அந்த தானியெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, புஷ்டியாக அழகாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிகமாக கறி மீனுக்கு ஆசைப்படாமல் சாதாரண மரக்கறிகளை சாப்பிட்டவர் தான் தானியேல். அந்த தானியேலுக்குள்ள தேவனுடைய ஆவி இருந்தது. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் கூட கறியோ மீனோ முட்டை இல்லைன்னா நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். ஆனால் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டார் அவர். சாதாரண பருப்பு காய்கறிகளை தான் சாப்பிட்ருக்காரு. அப்படிப்பட்டவர்களுக்குள்ள தேவ ஞானம் இருந்தது. இன்றைக்கி இந்த கறி இருந்தால் தான் சாப்பிடுவேன் அப்படின்றது ஒரு இச்சை, அது மேலே ஒரு இச்சை, ஒரு ஆசை. அப்போ நம்ம நல்ல பொருளை தான் சாப்பிடணுன்னா எல்லாருமே இன்றைக்கி இந்த உலகத்தில் அநேக மக்கள் அந்த சாதாரண ஒருவேளை சாப்பாடு கிடைச்சாலே போதும்னு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வசதியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறோம், நம்ம முட்டை இல்லாமல் மீன் இல்லாமல் இறா இல்லாமல் நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். ஆனால் இந்த தானியேலுக்கு என்ன நினச்சாலும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அவனுக்கு அன்னைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், அந்த அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்க, இவருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் வேண்டான்றார், கொடுத்தும் வேணான்றார். நம்ம கொடுத்தா அன்னைக்கு எதை கொடுத்தாலும் கொடுன்னு வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தானியேல் அந்த கறி வகைகளை என்ன பண்ணுறதில்ல, வேண்டான்னு ஒதுக்கி வச்சார். அப்படிப்பட்ட தானியேலுக்குள்ள தேவனுடைய கிருபை இருந்தது. அதே போல் அந்த உலகத்துக்குள்ளே நம்ம கடவுளுடைய ரகசியத்தையும் கடவுளுடைய வெளிப்பாடை நாம் பெற வேண்டுமானால் உலகத்தின் ஆசை இச்சைகளெல்லாம் பைபிளில் சொன்ன மாதிரி இயேசு கிறிஸ்துடனே நான் சிலுவையில் அறையப்பட்டேன் பவுல் சொல்கிறார். என் ஆசை இச்சைகளெல்லாம் நான் சிலுவையில் அவரோடு கூட நான் அறைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஆசை இச்சை இந்த ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில் உயர்வை கொடுக்காது. கடவுளுடைய வரங்களும் தரிசனங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த உலக ஆசை இச்சையிலேயே நம்ம மூழ்கி இருக்கும்போது தேவ பரலோக தரிசனங்களை, பரலோக காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. உலகத்துக்கு ஆண்டவருக்காக நம்ம வாழும்போது நிறைய காரியங்களை என்ன பண்ணுறோம், நம்ம ஆசை இச்சைகள்லாம் என்ன பண்ணுவோம், சிலுவையில் அறையணும். இது வேண்டாம். ஆண்டவருக்காக வாழ ஆரம்பித்த பிறகு இதைத்தான் நான் இந்த மாதிரி நல்ல ட்ரெஸ் தான் போடுவேன், சாதாரண ட்ரெஸ்ஸு போட மாட்டேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல ட்ரெஸ்ஸே வாங்கி சாப்பிடணும், நல்ல வகையான உணவே சாப்பிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம பழைய மாதிரியே இருக்கிறோம். இன்னும் ஒரு மாற்றமே நமக்குள்ளே இல்லை. இப்போ ஆண்டவருக்குள்ளே நம்ம வரும்போது ஆண்டவர் சொல்ல, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். நான் அப்படி தான் ஒரு மீட்டிங்லாம் போயிருந்தேன். போயிருக்கும்போது ஒரு போதகர் வந்து கை கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் அந்த நடத்துகிற ஊழியக்காரர் என்னை வான்னு சொல்லி மேலே கூப்பிடாம நான் போகவே மாட்டேன். ஆனால் ஒருத்தர் வாலண்டியாக என்ன போய் நான் வந்து ஜெபம் பண்ணுறேன், முன்னாடி போய் உட்காந்து ஜெபம் பண்ணார். இதெல்லாம் வந்து நம்மளை மேன்மையாக காட்டிக்கிற காரியம். நம்ம மேன்மையாக ஒரு நாளும் காட்டவே கூடாது. நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தால் கடவுள் பார்த்து நம்மளை உயர்த்துவார். அவராக பார்த்து என்ன பண்ணார், அவரே சொல்லியிருக்கார், உன்னை வருவேன் கல்யாண வீட்டுக்கு அழைச்சா கூட நீ முன்னாடி போய் உட்காராத, உன்னை விட ஒரு கணத்தில் உள்ளவன் ஒருத்தன் வந்துட்டான், அந்த வீட்டுக்காரன் உன்னை கீழே உட்கார வச்சுட்டு அவனை மேலே உட்கார வச்சுட்டு அவனுக்கு அசிங்கமாயிடும்னு ஆண்டவரே சொல்லியிருக்கார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் நம்ம தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்குள்ள நம்முடைய மாற்றம் வர வேண்டும். அதே போல் நம்முடைய உணவு வகைகள் கூட நம்ம ரொம்ப காஸ்ட்லியான பொருள்லாம் சாப்பிடுவேன்றதை என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் நம்ம கூடுமான வரைக்கும் நம்ம வெறுக்க வேண்டும். அதெல்லாம் வந்து நமக்கு வந்து அறிவு ஜீவனை தரப்போகிறதில்லை, அறிவு விருத்தி ஆக போகிறது கிடையாது. ஆகவே தானியேலுக்குள்ள தரிசனங்களை முந்திரிக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது ஒரு ராஜா ஒரு தரிசனம் காண்றான். அந்த ராஜா தரிசனம் கண்டு அந்த தரிசனத்தை அந்த நாட்டில் உள்ள எல்லாருக்கும் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு உயர்வு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது யாரும் சொல்ல முன் வர முடியல. யாருக்கும் அவர் ராஜா கண்ட தரிசனத்தை சொப்பனத்தை முந்திரித்து சொல்ல முடியல, அதை விடுவிக்க முடியல. அப்போ எல்லோரும் நாளைக்கு இனிமேல் சோசியர் கிசியர் நம்ம நாட்டில் எவனுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கொலை பண்ணிடுவோன்னு ராஜா ஆர்டர் போடுவார். உடனே இந்த காரியத்துக்காட்டு பறைசாற்றுவேன் சுற்றி பறை பறை அடித்து சொல்கிறான். சொல்லும்போது தானியேல் கேள்விப்பட்டு என்னங்க அப்படின்னு கேட்குறான். அந்த மாதிரி ராஜா கண்ட சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்கிற ஆள் இல்லை, அதனால் இனிமேல் எவனும் இந்த ஊரில் சோசின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஐயா எனக்கு ஒரு தவணை கொடுங்க, நான் ஜெபம் பண்ணி கேட்டு சொல்கிறேன் ஆண்டுறான். அதே மாதிரி இந்த தானியேல் ஜெபிச்சு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறான். ஆண்டவர் தரிசனத்தை அவனுடைய அர்த்தத்தை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். இதை ராஜா கிட்ட போய் சொல்லும்போது ராஜா சொல்கிறான், தானியேலுக்குள்ள இருந்த தேவனை அவன் மகிமைப்படுத்துகிறான். அதே போல் இன்றைக்கு தானியேலுக்கு அந்த தரிசனங்கள் வர காரணம், அவன் எல்லாவற்றும் ஆசை இச்சைகளெல்லாம் வெறுக்கிறவனாக இருந்தான். அதனால தான் ஆண்டவருடைய தரிசனங்களெல்லாம் அவன் சொல்லுகிறவனாக இருந்தான். பாருங்கள், தானியேல் புஸ்தகத்தில் அவன் சொல்லும்போது சொல்கிறான், ஆண்டவர் அந்த ராஜா கிட்ட சொல்கிறான், 4ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனம், நேபுகாத்நேச்சார் என்னும் ராஜாவாகி நான் கண்ட சொப்பனம் இதுவே. இப்போது பெல்சாத்சாரே, நீ அதன் அர்த்தத்தை சொல்லு. என் ராஜ்யத்தில் உள்ள ஞானிகள் எல்லாராலும் இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்க கூடாமல் போயிற்று. நீயோ இதை தெரிவிக்கத்தக்கவன், பரிசுத்த தேவனுடைய ஆவி உனக்குள் இருக்கிறதே என்றான். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு 19ஆம் வசனம், அப்போது பெல்சாத்சார் என்னும் பெயருள்ள தானியேல் ஒரு நாழிகை மட்டும் திகைத்து சிந்தித்து கலங்கினான். ராஜா அவனை நோக்கி, பெல்சாத்சாரே, சொப்பனமும் அதன் அர்த்தமும் உன்னை கலங்க பண்ண வேண்டியதில்லை என்றான். அப்பொழுது பெல்சாத்சார் பிரயோத்தனமாக, என் ஆண்டவனே, அந்த சொப்பனம் உம்முடைய பகைவரிடத்திலும் அதன் அர்த்தம் உம்முடைய சத்துருக்களிடத்திலும் பலிக்க கடவுதுன்னு சொல்கிறான். ஏன்னா இந்த தரிசனத்தை ஆண்டவர் உனக்கு வெளிப்படுத்திட்டார். சொல்லும்போது சொல்றாரு, இந்த இது உமக்கு வரக்கூடாது, இது உங்களுடைய சத்துருக்களுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அவன் பயப்படுறான். டைரக்டாக சொல்ல முடியல ராஜா கிட்ட. அப்போ நீர் சொல்றாரு, நீர் கண்ட விருட்சம் வளர்ந்து பலத்து தேசத்தின் எல்லை பரியந்தம் காணப்படத்தக்கதாக அதன் உயரம் வானபரியந்தம் எட்டினது. அதன் இலைகள் நேர்த்தியும் அதன் கனி மிகுதியுமாய் இருந்தது. எல்லா ஜீவன்களுக்கும் அதன் ஆகாரம் உண்டாயிருந்தது. அதன் கீழ் வெளியின் மிருகங்கள் தங்கினது. அதன் கொப்புகளில் ஆகாயத்து பறவைகள் தாபரித்தன. அது பெரியவரும் பலத்தவருமாகிய ராஜாவாகிய நீர்தாமே. உம்முடைய மகத்துவம் பெரிய வானபரியந்தம் உமது கர்த்தத்துவம் பூமியின் எல்லை பரியந்தம் எட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். இந்த விருட்சத்தை வெட்டி அதை அழித்து போடுங்கள். ஆனாலும் அதன் வேர்களாகிய அடிமரம் தரையில் இருக்க மட்டும் இரும்பும் வெண்கலமாகிய விலங்கு இடப்பட்டு வெளியின் பசும்புல்லிலே தங்கி ஆகாயத்து பனியில் நினைவதாக 7 காலங்கள் அவன் மேல் கடந்து போக மட்டும் மிருகங்களோட அவனுடைய பங்கு இருக்க கடவுதென்றும் வானத்திலிருந்து இறங்கின சொன்ன பரிசுத்த காவலாளனாகிய ராஜாவாகிய நீர் கண்டீரே. ராஜாவை அதன் அர்த்தமும் ராஜாவாகிய ஆண்டவன் பேரில் வந்த உன்னதமானவருடைய தீர்மானம் என்னவென்றால், மனுஷரை நின்று நீர் தள்ளப்படுவீர், வெளியின் மிருகங்களோட சஞ்சரிப்பீர், மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்து ஆகாயத்து பனியிலே நனைவீர். உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாயிருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ள மட்டும் 7 காலங்கள் உன் பேரில் கடந்து போக வேண்டும். ஆனாலும் விருட்சத்தின் வேர்களாகி அடிமரம் தரையில் இருக்கட்டும் என்று சொல்லப்பட்டது. என்னவென்றால், நீர் பரம அதிகாரத்தை அறிந்த பின் ராஜ்யம் உமக்கு நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுதான் அவர் ஒரு ஆலோசனை சொல்கிறார். ஆகையால் ராஜாவே, தானியேல் சொல்கிறார், நான் சொல்லும் ஆலோசனையை அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களை அகற்றிவிடு, அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் கண்ட சொப்பனத்துக்கு என்ன ஒரு பரிகாரத்தையும் சொல்கிறார். என்ன பண்ணுறாரு, நீ நான் சொல்கிற ஆலோசனையை நீங்கள் கேட்டு நீதியை செய்யுங்க, பாவங்களை விட்டு சிறுமையானவர்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுங்க, உங்கள் அக்கிரமம், நீங்கள் பண்ண தப்பு அதெல்லாம் என்ன பண்ண, இனிமேல் செய்யாதீங்க, அப்போது உங்கள் வாழ்வு நீடித்திருக்கலாம், ஆண்டவர் உங்களை அழிக்க மாட்டார் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த ராஜா இன்னும் பெரிய அளவில் உயர்வு வரப்போகுது. இந்த ராஜா உயர்வு வந்து என்னை தவிர யாருமே கிடையாது, இந்த ராஜ்யங்களை சுற்றுப்பட்டு அந்த அளவுக்கு கடவுள் உயர்வை கொடுக்குறாரு. கொடுத்த பிறகு அழிவும் வருது. ஏன்னா இவர் அகந்த என்னை விட யாருமே கிடையாது அப்படி. அதுக்கு பிறகு உள்ள அதிகாரத்தில் பார்த்தா அங்கே சொல்லப்படுது, ஒரு நாள் அவர் அந்த பாபிலோன் மெத்த மேலே நிற்கும்போது, இது நான் கட்டின மகா பாபிலோன் நான் அப்படின்ற ஒரு அகந்தையாக சொன்ன உடனே அப்பொழுதிருந்தே வானத்திலிருந்து ஒரு தீர்வு கிடைச்சிது. இந்த சொப்பனம் நடந்துச்சு. அவர் ராஜாவா இல்லாதபடி தள்ளப்பட்டார். உடனே அவருக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சி என்ன பண்ணார், வீட்டிலேருந்து போய் காட்டுக்குள்ளே ஓடிட்டார். மிருகம் மாறி மிருகத்தோட மிருகமாக ஏழு காலங்கள், இப்போ 7 வருஷமாக இருக்கலாம், தன் மேலே கடந்து போகிற வரைக்கும் 7 வருஷம் மிருகம் மாறி காடுங்களில் போய் மாடு மாதிரி புல்லை மேய்ஞ்சிருக்கார் மனுஷன். நகங்கள்லாம் வளர்ந்து, நம்ம அடிக்கடி நகத்தெல்லாம் வெட்டுறோம், அந்த நகைலாம் நீளமாக கை காலெலாம் வளர்ந்து முடியெல்லாம் வளர்ந்து 6 வருஷம் எப்படி இருக்குன்னா எப்படி இருக்கும், 6 வருஷமாக அப்படி இருந்து 7வது வருஷத்தில் அவரை சந்திக்கிறார் ஆண்டவர். மறுபடியும் அவனுக்கு ஒரு மன்னிப்பை கொடுக்குறார். அவனுக்கு ஒரு மனசில் வந்து அந்த அதாவது மிருக குணம் மாறி மனித குணம் வருது. வந்த உடனே அவன் நினச்சி பார்க்குறான், நம்ம ராஜாவாச்சே, நான் அரண்மனையில் இருக்கிறவன் இங்கே இருக்கிறானே அப்படின்னு நினைக்கிறான். நினைக்கும் போது அவனுக்கு புத்தி வந்த பிறகு அவன் யோசிக்கிறான், நம்ம செஞ்சது நம்மளை விட யாருமே உலகத்தில் கடவுளும் இல்லை யாரும் இல்லைன்னு நினச்சி சொன்னோம். நான் கட்டின மகா பாபிலோன் என் திறமையில கட்டுன்னு சொன்னேன், அதனால தான் இந்த அழிவு வந்தது, அதனால் எனக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணுறான், பரலோகத்தின் தேவனை துதிச்சானான். துதித்த உடனே அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அந்த அவங்க அவ்வளோ நாளும் தேடிட்டு மறந்து போன அந்த மந்திரிமார்கள் திடீர்னு ஞாபகம் வந்து, நம்ம ராஜாவை நம்ம தேடி பார்க்காம விட்டுட்டோமே, நம்ம தேடி பார்ப்போம்னு தேடி வராங்களாம். தேடி வரும்போது இவருக்கு புத்தி வந்து பரலோகத்தின் தேவனை துதிக்க ஆரம்பித்த உடனே அந்த வசனம் சொல்லுது பாருங்கள், தானியேல் 4ஆம் அதிகாரத்தில் 36ஆம் வசனம், அவ்வேளையில் என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது, என் ராஜ்யபாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையின் முகக்கலையும் எனக்கு திரும்பி வந்தது, என் மந்திரிமாரும் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள், என் ராஜ்யத்தில் நான் ஸ்திரப்படுத்தப்பட்டேன், அதிக மகத்துவமும் எனக்கு கிடைத்தது. ஆகையால் நேபுகாத்நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகளெல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமானவைகள், அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான். அப்போ இந்த ராஜா 6 வருஷம் என்ன பண்ணான், மாடு மாதிரி என்ன பண்ணுறான், காட்டுக்குள்ளே போய் புல்லை மேய்ந்திருக்கிறான் ஆள் இல்லாத இடத்துல. காரணம், அகந்தை வரும்போது அவனை மிருக இருதயத்தை கடவுள் கொடுத்தாரு. அவன் 7 வருஷத்துக்கு பிறகு அவனுக்கு ஒரு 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 சந்தர்ப்பத்தை கொடுத்தாரு. சந்தர்ப்பத்தை கொடுக்கும்போது அவன் நினச்சி பார்த்தான், நம்மளை விட யாரும் இல்லை, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நமக்கு மேலே ஒரு வல்லமை இருக்குது அப்படின்றத அவர் உணர்ந்து என்ன பண்ணான், பரலோகத்தின் தேவனை துதிச்சான். துதித்த உடனே 6 வருஷமாக இவனை மறந்து போன மந்திரி மாருங்க, அந்த இவன் நினச்ச நேரத்துக்கு இவன் அந்த கடவுளை வந்து கடவுள் இருக்கிறார்னு அவருக்கு மகிமையை செலுத்தின உடனே மந்திரிமாரெலாம் அவனை ட்ரெஸ் எடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம ராஜாவை தேடி போகணும் தேடி வர்றாங்க. ராஜா அங்கே நிற்கிறாரு, அவர் ட்ரெஸ்ஸு போட்டு கூப்பிட்டு போகிறாங்க. மறுபடியும் அவர் அரியணையில் உட்கார்றாரு. அதே போல் மனுஷனுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி சில பேர் பதவி இழந்தவங்க பதவியை மறுபடியும் வர வைக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும், கடவுளுக்கு நீதியை செய்யணும், மக்களுக்கு நன்மையை செய்யணும். அப்படித்தான் செய்யும்போது அவங்க வாழ்வு நீடித்திருக்கும். நம்ம செய்கிற மாதிரி நம்ம செஞ்சிகிட்டு இருப்போம் அப்படின்னா யாரும் தலைவனாக இருக்க முடியாது. நான் கூட ஒரு சொப்பனத்தை கடவுள் காட்டினார். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு இளம் வயசு உள்ள ஒருத்தர் ஆட்சியை பிடிக்கிறார். ஆனால் அவர் என்னமோ நல்லவர் மாதிரி தான் தெரியுது. ஆனால் அவர் கூட இருக்கிற 2 பேர், ஒரு வயசானவங்க 2 பேர் என்ன பண்ண, அவர் கொடுக்குற ஆலோசனையில் மக்களெல்லாம் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு சொப்பனம் கண்டார். எனக்கு ஆண்டவர் அப்படி ஒரு வெளிப்பாடை கொடுத்தார். அதே மாதிரி மூணாவது ஒரு காரியம் என்னன்னு கேட்டால், அவர் ஊனமுற்றவர்களால், அதாவது மாற்றுத்திறனாளிகளெல்லாம் என்ன பண்ணுறாரு, அவர் மாற்றுத்திறனாளிகள் கனப்படுத்துகிறார் அவருடைய ஆட்சியில். இந்த மாதிரி ஒரு சொப்பனம் கண்டேன். அதனால் தானியேலுக்கு நடக்க போகிறதை வெளிப்படுத்து. அதே போல் கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு நடக்க போகிற காரியங்களெல்லாம் அவர் வெளிப்படுத்துவார் ஆண்டவர். அதே போல் எல்லா ஆசை இச்சைகளை சிலுவையில் யார் அறைகிறாங்களோ, அதாவது உலகத்தின் ஆடம்பரங்களை யார் வெறுத்து சாதாரணமாகவே வாழணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு கடவுளுடைய ரகசியம் நடக்க போகிறத கடவுள் வெளிப்படுத்துவார். அதே போல் பரலோக தரிசனங்களை, நடக்க போகிற அந்த காரியங்களை, வரும் ஆண்டிலே வரும் நாட்களில் நடக்க போகிறதெல்லாம் கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் வெளிப்படுத்த இருக்கிறார். அவன் ஆசை இச்சைகளெல்லாம் சிலுவையில் அரைஞ்சிட்டு இது எனக்கு ஆசை, இது எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. வேணான்னு நினைக்கிறது நம்மளை தேடி வரும். வேணான்னு நம்ம ஒதுக்குவோம். கடவுளுக்கு பிரியமானது தேடுவோம், ஏற்றுக்குவோம். கடவுளுக்கு பிரியம் இல்லையா, அதை நம்ம ஒதுக்கிட்டோம்னா கடவுள் நமக்கு எல்லாத்தையும் வெளிப்படுத்துவார். நடக்க போகிறது எல்லாத்தையும் மேன்மையாக நமக்கு சொல்லி தருவார். நமக்கும் நான் உயர்வு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம தானியேலை போல் நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம், ஆசை இச்சைகளெல்லாம் சிலுவையில் அறைந்து சாதாரணமான உணவு இந்த உலகத்துக்கு கொடுத்தாலும் அதுவும் நமக்கு சாப்பாடுக்கு உடம்புக்கு சுகத்தை கொடுக்குது. நல்லா எல்லா இன்னைக்கு காய்கறி சாப்பிட்றவங்க நல்லா காய்கறிகளை சாப்பிட்றாங்க, அவங்களும் நோய் இல்லாமல் தான் இருக்காங்க. என்ன தான் மீன் கறி சாப்பிட்றான், அவனும் நோயில் தான் இருக்கிறான். அதனால் நம்ம கடவுளுக்காக ஆண்டவர் ஆசை இச்சைகளெல்லாம் வெறுக்கிற தானியேலை போல வாழ்ந்தா அவனுக்கு பதவி உயர்வு கிடச்சி. அந்த ராஜா என்ன பண்ணார்? இந்த தானியேலுக்கு அந்த தரிசனத்தை சொன்ன உடனே அவனுக்கு பதவி உயர்வு கொடுத்தாரு. ஆனால் அவர் பதவி இல்லாமல் போயிட்டார், ராஜாவெல்லாம் போயிட்டார். ஆனால் அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் அந்த ராஜாவுக்கு மேலும் இந்த தரிசனங்களை வெளிப்படுத்தும் மாதிரில கடைசி காலத்தில் நடக்க போகிறதையும் தானியேலுக்கு தான் வெளிப்படுத்தியிருக்கார். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த இரண்டாம் வருகை பூமியில் வரப்போகிறத கூட தானியேலுக்கு வெளிப்படுத்தி வச்சிருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வரப்போகிறார், இந்த பூமியை நியாயந்தீர்க்க போகிறார் என்று நம்ம சொல்லி கொண்டிருக்கோம். ஆகவே நாம் நியாயந்தீர்க்கப்படாமல் இருக்க வேண்டுமா? முதல்ல சத்தியத்தை சொல்கிற நாமே பாவம் செஞ்சுட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுறான்? பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஊழியக்காரங்க நிறைய பேர் ஒரு ஊழியத்தில் நான் போகிறேன், ஊழியக்காரங்களுக்குள்ளே இன்னும் பாஸ்டருங்கள்னு சொல்கிறாங்க. அவங்களே என்ன பண்ணுறது, அவங்க தன்னைத்தான் பெரியவனாக நினச்சிக்கிறாங்க. நான் ஒரு மீட்டிங் போனேன். அந்த ஊழியக்காரர் என்ன பண்ண, அந்த மீட்டிங்கில் ஒரு கணம் கூட என்னை பண்ணலை. அவரை விட நான் சீனியராக ஊழியம் செய்திருக்கிறேன். ஆனால் அவர் கணம் கூட பண்ணலை. என்னை வான்னு சொல்லி கூப்பிட்டு என்ன பண்ணல, கணம் போட பண்ணலை. ஆனால் நான் அதை பற்றி கவலைப்படலை. கணம் கிடைக்கலனா கூட எனக்கு ஆண்டவர் கணத்தை கொடுப்பார், அது போதும். மனுஷனுடைய கணம் எனக்கு தேவையில்லை. நான் எங்கே போனாலுமே நான் கீழே உட்காந்துட்டு ஓரமாக உட்காந்துட்டு வருவேன். மீட்டிங்கில் மேலே உட்கார ஆசைப்படுறது கிடையாது. சில பேர் கட்டாயப்படுத்தி கூப்பிடும்போது நான் போவேன், இல்லைன்னா நமக்கு ஓரமாக உட்காந்துட்டு வந்துடும். அதனால் நம்ம கணத்தை எதிர்பார்க்க வேண்டாம். என்னை டவல் போடல, என்னை கனம் பண்ணல நம்ம நினைக்க வேண்டாம். ஆண்டவர் கனப்படுத்துகிறாரா அது போதும் எனக்கு. மனுஷனுடைய கனம் எனக்கு தேவையில்லை. ஆகவே நாட்களில் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தால் வரப்போகிற காரியங்கள்லாம் கர்த்தர் வெளிப்படுத்துவார். வரப்போகிற எல்லாவற்றையும் நமக்கு வெளிப்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அது வெளிப்படுத்துவார். உலகத்தில் என்ன நடக்க போகுது, நம்ம நாட்டு நடப்பு என்ன மாதிரி இருக்கும், அதெல்லாம் வெளிப்படுத்துவார். அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். அவர் சமூகத்தில் காத்து அவர் பிரியமானதை செய்யும்போது கடவுள் நம்மோடு இருப்பார். கடவுளுக்கு நமக்கு உயர்வு கொடுப்பார். அந்த உயர்வை யாருமே தடுக்க முடியாது. மனுஷன் நினச்சாலும் தடுக்கவே முடியாது. நான் 95 சாதாரணமாக இருக்கும்போது ஆண்டவர் ஒரு நாள் ஒரு வார்த்தை கொடுத்தார். அவர் தம்முடைய ஜனங்களை சிநேகித்தபடியால் உம்மை அவர் மேல் ராஜாவாக வைத்தார். ஒரு வசனம் எனக்கு தெரியும் வந்து அந்த வசனத்தை விடிய காலம் 5 மணிக்கு இந்த வசனத்தை படின்னு சொல்கிறார் ஆண்டவர். நான் அப்போ சாதாரண ஒரு குடிசை வீட்டில் இருக்கிறேன், ஒரு சைக்கிள் கூட இல்லாத சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கி ஒரு பைக் வாங்கி எனக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்வான ஒரு பத்திரிகையாளராகவும் என்னை உயர்த்தினார். அவர் சொன்ன வார்த்தையின்படி இன்றைக்கி பத்திரிகையாளர் சங்கம் ஒன்று ஆரம்பித்து அதில் கூட ஒரு தலைவராக இருக்கேன். பாஸ்டர்கள் ஐக்கியம் ஒன்று ஆரம்பித்து அதுலேயும் தலைவராக கர்த்தர் என்னை உயர்த்தினார். இப்போ இதெல்லாம் உயர்த்தினது அவர் அன்னைக்கு சொன்னது தான் இன்றைக்கி உயர்த்திருக்கிறார். நான் அப்போ 95 எனக்கு சொன்னார், நம்ம எப்படி தலைவன் ஆக முடியும், நம்மளை யார் ஏற்றுப்பான்னு நினச்சேன். அவர் சொன்னால் நீ ஒரு நாள் தலைவனாக மாறுவ. அவர் தான் தீர்மானிக்கிறது. அப்போ அவருக்கு பிரியமாக யார் வாழ்கிறாங்களோ அவங்கள தலைவராக வைப்பார். ஒரு நாட்டில் கூட ஒரு தலைவனாக ஒரு முதல்வராக கூட அவர் என்ன பண்ணார், உயர்த்துறார். அப்போ அவருக்கு பிரியமாக யார் நடக்கிறாங்களோ அவங்க முதல்வராகவோ பிரதமராக உயர்த்துறார். அப்போ கடவுளுக்கு பிரியமாக எந்த மனுஷன் நடக்கிறானோ அவனுக்கு உயர்வு தானாக தேடி. அப்போ கடவுளுக்கு மனுஷனுக்கு பிரியமாக நடக்கிறவங்க என்ன தான் வந்தால் கூட கொஞ்ச காலத்தில் என்ன பண்ணுவாங்க, பதவி இழந்துருவாங்க. ஆகவே நம்ம கடவுளுக்கு பிரியமாக நடப்போம், நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உயர்வு உண்டு. ஆகவே எந்த மனுஷன் தானியேலை போல கடவுளுக்கு பிரியமாக அவன் எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவரை தேடுறதை விட்டு கொடுக்கவே இல்லை. எல்லா சூழ்நிலையிலையும் ஒரு முறை எல்லாரும் பொறாமை பட்டு இந்த தானியேலை மட்டும் உயர்வாக வச்சுட்டாரு ஒரு இந்த ராஜா, அவனுக்கு அடுத்தபடியாக பதவி கொடுத்துட்டாரு. இவனை எப்படியா பதவி விட்டு இறக்கணும் இல்லை, அந்த ஊரில் எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு இவன் மேலே குற்றம் சாட்டம் நினச்சி ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு ராஜா, அந்த நாட்டுக்கு ராஜா தான், அந்த ராஜாவை தான் வீட்டில் தொழுகணுமா, ராஜாவே வாழ்க, ராஜாவே நல்லா வைங்கன்னு தான் கும்பிடணுமா. ஆனால் இவன் ராஜாவை கும்பிடலை, பரலோகத்தின் தேவனாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ ஜெபம் பண்ணியிருக்கிறான். இதை பார்த்துட்டு போய் இவன் பேரில் குற்றம் கண்டுபிடிச்சாங்க. ராஜாவே 30 நாள் வரைக்கும் நம்ம நாட்டு சட்டம் மேதிய சட்டத்தின்படி ராஜாவை தான் கும்பிடணும். ஆனால் இவன் வேற ஒரு கடவுளை கும்பிட்றான், யெகோவான்ற கடவுளை கும்பிட்றான், ஜீசஸை கும்பிட்றான். அதனால் சட்டத்தின்படி இவனை சிங்க கபியில் போட்டு கொல்லணும் அப்படின்றாங்க. சரி, சட்டம் அது போல் இருக்கும்போது ராஜாவால் ஒன்றும் செய்ய முடியல. ராஜா தான் உயர்த்தினார். அதே ராஜா என்ன சொல்கிறாரு, மக்களுடைய எல்லாருடைய அபிப்பிராயத்தை கேட்டு அவனை சிங்க கபியில் போடுறாரு. சிங்க கபியில் போகும்போது அவருக்கே பாவம், இவனை எவ்வளோ விடுவிக்கலாம் முயற்சி பண்ணாலும் அவனால் விடுவிக்க முடியல. ராஜாவால் விடுவிக்க முடியல. சிங்கக்கபியில் போட்டார். போட்டால் நைட்டு ஃபுல்லாக சாப்பாடு இல்லாமல் ராஜாவே சாப்பிடாம நடனம் கழிப்பெல்லாம் விட்டுட்டு அவரே வெறுத்து ஓரமாக உட்காந்துட்டார். சரி, ஒரு பிரியமான கடவுளுக்கு பிரியமானவன் நடக்க போகிறதெல்லாம் சொல்கிற ராஜா தானியேல், அவனை போய்க்கு நம்ம போட்டோமே, நம்மளால் ஒரு ராஜாவாக இருந்து நாட்டுக்கு ராஜாவை நம்மளால் காப்பாற்ற மக்கள் எல்லாம் அவனை உள்ளே போடுறேன்னு சொல்லிட்டாங்களே, என் மேலே குற்றம் சுமத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு இருந்தானா. அதனால் விடிய காலம் சீக்கிரமாக 3 மணி 4 மணிக்கெல்லாம் போய் சிங்கக்கபை பார்க்குறானா. பார்த்துட்டு தானியேலன்னு கூப்பிட்றாரு. தானியேலுன்னு, ராஜாவே நீர் என்றும் வாழ்க, நான் உமக்கு முன்பாகவும் எந்த குற்றமும் செய்யலை, பரலோகத்தின் தேவனுக்கு முன்பாக நான் எதுவும் செய்யலை, அதனால் சிங்கங்கள் என்னைய ஒன்றும் பண்ணலை, பரலோகத்தின் தேவன் சிங்கங்கள் வாயை கட்டி போட்டார், எல்லாம் படுத்து கிடக்கு அப்படின்னா. ராஜா அந்த சிங்க கபிலேருந்து தானியேலை வெளியே கொண்டு வந்துட்டு இவன் மேலே குற்றம் சாட்டின மனிதர்களை உள்ளே போட்டாங்க. போட்ட உடனே அவங்க எலும்பு கூட இல்லாத அளவுக்கு அந்த சிங்கங்கள் வந்து கடித்து சாப்பிட்டுதுன்னு பைபிள் சொல்லுது. அதே போல் ஆண்டவர் தன்னுடைய ஊழியக்காரர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஊழியக்காரங்களை சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில காரியங்களை சொன்னால் என்ன பண்ணுறது, எப்படி நீ இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்க குடும்பம். ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இந்த சங்கீதத்தில் சொன்ன வார்த்தையை பார்த்தீங்கன்னா, அந்த தானியேல் அந்த சிங்கக்கவியில் கூட 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தானியேல் சொல்கிறாரு, ராஜாவே சொல்கிறாரு பாருங்கள், 20ஆம் வசனத்தில், ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்று வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்கள் வாயை கட்டி போட்டார். அதனவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன், ராஜாவாகி உமக்கு முன்பாக நான் நீதி கேடு செய்ததில்லைன்னு சொல்றான். இப்போ ராஜாவுக்கும் நான் மரியாதை கொடுக்காம இருந்ததில்லை, ஆண்டவரையும் நான் துதிக்காமல் இருந்ததில்லை, யாருக்கும் எந்த குற்றமும் செய்யலை, அதனால் ஆண்டவர் என்னை காப்பாற்றினார் சொல்ல. அதே போல் நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும்.
உலகத்தின் ராஜாக்களுக்கும் ஒரு தலைவருக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம செய்யணும். மரியாதையை செலுத்தும் போது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் தோற்று போக மாட்டோம், தாழ்ந்து போனோம். கர்த்தர் உயர்வாக வைப்பாராகவே நம்ம தானியேலை போல நமக்கு ஒரு சாட்சி தானியேல். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தானியேல் ஒரு சாட்சி. மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் தானியேலை போல நம்ம வாழும்போது தானியேலை போல உயர்வை கர்த்தர் கொடுப்பார். தானியேலை ஆண்டவர் அன்றைக்கு அடிமையாக போனான் அந்த நாட்டுக்கு. இந்த ஒரு சொப்பனத்தை சொன்னால ராஜா ஒரு அதிபதியாக உயர்த்திட்டான். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கொலு மண்டபத்தில் கொண்டு வச்சுட்டான். உயர்வு எப்பொழுது கர்த்தரால் உயர்வு வரும். அப்போ கர்த்தர் நினச்சா ஒரு மனுஷன் உயர்வாக வரும். ஆகவே கர்த்தர் உயர்வாக வைக்கணும்னா அவருக்கு பிரியமாக நடந்து தானியேலை போல நம்ம உலகத்தில் வாழ்ந்தா அவரை தேடுறவங்களா இருந்தால் எந்த சூழலும் அவரை தேடும் போதும் கர்த்தர் நம்மை ஆஸ்வதிப்பார், உயர்த்துவார். ஆனால் தானியேலை போல உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஜெயம் நிச்சயம், உயர்வு நிற்கும். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். ஆமென்.